ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டல் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15, பூண்டு ஒரு 10 பல் எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் போட்டுடலாம். நல்லா எண்ணெயில் வணக்கி விடுங்க. என்னென்ன போட்டுக்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய் பல், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டிருக்கேன். நல்லா வணங்குது. ஸ்லோ ஹீட்லேயே நல்லா வேகட்டும். ஹையில் வச்சோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஹீட்லேயே வேக வைக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வேணுன்னா நீங்கள் 1.5 ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வேகட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். நல்லா புரட்டி கொடுங்க, நல்லா வேகட்டும். இது பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து நான் சுண்டலும் பட்டாணியும் ஒரு 4 விசில் கொடுத்து வேக வச்சுருக்கேன். கருவேப்பிலை சும்மா 2 போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா பட்டாணி சுண்டல் வேக வச்சிட்டேன் ஒரு 4 விசில் கொடுத்து. இப்போ மிக்சியில் வந்து அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, சாம்பார் பொடி போட்டதை வந்து தேங்காய் போட்டு அரைச்ச விழுதை மிக்சியில் அரைச்சிட்டேன். இப்போ அந்த மசாலாவை கலந்துக்கலாம். நல்லா தண்ணி தாராளமாக விடுங்க. இப்போ என்ன பண்ணலாம், குழம்பு நல்லா தண்ணி 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அது ஒரு தனி சுவை தரும். குழம்பு ரொம்ப திக்காக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கலந்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சுண்டல் குழம்பு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட அது ஒரு தனி டேஸ்ட் வரும். நான் ஈவினிங் நைட்டுக்கு சப்பாத்திக்கு தான் இது பண்ணிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.